திரு பாக்கி, ஒரு ஒரு தொலைபேசி அழைப்பு போதும் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிடலான்னு திரு நயினார் நாகேந்திரன் ஒரு பேட்டியில் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி சொல்லும்போது. இப்போ அப்படிதான் அது காய்கள் நகர்த்தப்படுதா? ஒரு தொலைபேசி அழைப்பில் அழைத்து பேசக்கூடிய ஒரு தலைமையை கொண்டு வந்துருவோம். அப்போ ஏற்கனவே நல்லா செயல், அவரே சொல்றார் திரு பொன்ராஜ் வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒருத்தர் அண்ணாமலை, ஆனால் வைப்ரண்டாக கட்சி வச்சிருந்த ஒருத்தரை இன்னைக்கு மாற்றுது அப்படிங்கிறது வந்து கட்சி வந்து அப்போ இந்த காம்ப்ரமைஸ்க்கு வந்துருச்சா?
நிச்சயமா அதுதான் உண்மை. நயினார் நாகேந்திரன் இங்கே சொல்லும் போதே இவர் தான் suitable person to negotiate with D M A D M K. AIADMK பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சரியான நபர் இவராக இருக்கும். இப்போ நாளைக்கு மறுநாள் யார் தலைவராக வருவார் தெரியாது. இருந்தாலும் இது அவருக்காக விதிகள்லாம் தளர்த்தப்பட்டிருக்கிறதுலாம் பேச பேச அதான் விதிகளே த மாற்றப்படுகிறது தெரியுது.
திரு நயினாருக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்னு அரவிந்த் சொல்றாரு, வாய்ப்புகளும் இருக்கு, செய்திகளும் இருக்கு.
ஆகையினால வந்து வாய்ப்புகள் நம்ம அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கட்சி மேலிடம் பாஜக தலைமை அண்ணாமலையினுடைய குறிக்கோளுக்கு ஏற்புடையதாக இல்லை.
சரி,
அதுதான் ஃபேக்ட். நண்பர் பொன்ராஜ் சொல்றது எஸ் ஃபேக்ட்.
இல்லை என்ன எனக்கு அது புரியல, ஏற்புடையதாக இல்லைன்னா அண்ணாமலையோட ஆ
இல்லை இல்லை நண்பர் பொன்ராஜ் சொன்னார்ல, அதாவது தனித்து இயங்கணும் அப்படிங்கிற பார்வையும் சித்தாந்தத்தை கூட அண்ணாமலை பாஜக தலைவர்
இல்லை சார், இல்லை இப்படி கேட்குறேன் நான். அண்ணாமலை இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாரு.
எஸ்
தேசிய தலைமை இங்கே அவங்களுக்கு கட்சி இந்த வளர்ச்சி என்பதை தாண்டி இங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா? இப்போ அந்த கட்சி வளர்ச்சி என்பதில் ரெண்டு பேருக்கும் வேற வேற கருத்து இருக்க முடியுமா?
நிச்சயமா. அதாவது அண்ணாமலையோட குறிக்கோள் நான் என்ன நினைக்கிறேன்னா, சித்தாந்தத்தை கூட அதிகமாக பேச மாட்டார்.
ம்
திமுக ஆட்சியினுடைய மீதான புகாரை தான் அதிகமாக சொல்றார்.
சரி, ஆமாம்,
ஆனால் ஒன்று சொல்கிறேன், அதிமுக மக்கள்லாம் எப்படி பாஜகவுக்கு நாளைக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்லலை.
ம் சரி சரி
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான புகார்கள் குற்றச்சாட்டுகளை களத்தில் அரசியலாக்கி பயன்படுத்துவது, களப்பணியாற்றுவதில் பிஜேபி தான் ஃபர்ஸ்ட்.
ம்
அதுக்கப்புறம் தான் அதிமுக. அதிமுகவுடைய ரியாக்ஷன்லாம் எதிர்வினையெல்லாம் ரொம்ப பின்னாடி பின்ன பின்னாடி தான் இருக்கு. எல்லா விஷயத்திலையுமே முன்னெடுத்து செல்பவர் அவர் தான் இருக்கார்.
சார், சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக கட் சட்டமன்ற கூட்டத்தொடர்களில் எல்லா நாள்லையும் பிரச்சனையை அதிமுக ரைஸ் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
என்ன காரணம்னா சார் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை
அவங்க அவங்க முன்வைக்கிறது தானே சார். இன்னைக்கு நீங்கள் இப்போ இந்த தொடரே எடுத்துக்கோங்க, க சட்டமன்ற கூட்டத்தொடரில் யாரோட குரல் அங்கே நிற்கிது?
சார். அது அதில் ஒரு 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 ஸ்ட்ராங் சாலிடாக இல்லையே சார். ஆனால் கருப்பு பேட்ச் வைக்கிறாரு, கருப்பு பேட்சோட செங்கோட்டையர் வர்றார், ஸ்பீக்கர் சொன்னோடனே அதை கழட்டி வைக்கிறார்.
இல்லையே, நீங்கள் கருப்பு சட்டை போட்டு தானே அடுத்த நாள் வந்தார் செங்கோட்டையன்.
அப் கரெக்டு. நான் எல்லா விஷயத்திலையும் அப்படியே எடப்பாடி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அல்லது எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக மாதிரி இப்போ இல்லை.
இல்லை, இதை இதை சொல்றது மூலமாகவே என்னன்னா சார், இந்த பார்வை இருக்கு இல்லையா, இது மூலமாகவே அதிமுக பலவீனமா இருக்குது, பாஜக வளர்ந்துருக்குங்கிற ஒரு அந்த நரேட்டிவை நீங்க சொல்றீங்கிறது தான் தொடர்ச்சி. நீங்கன்னா அதை சொல், அது எப்படி அப்படி சார்?
அதே தான் என் எனக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்காக ஒரு நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பிஜேபி அல்ல.
வாக்கு சதவீதம் இன்னும் அங்கே தானே இருக்கு.
பாஜக நேற்றைய தலைவர்கள் தலைமையில் இயங்கியதை விட இன்னும் சொல்ல போனால் கடந்த முறை க கடந்த காலங்களில் பாஜக தலைமையிலான
ம்
கூட்டணி ஆட்சி கூட்டணியில் போட்டியிட்ட தேர்தலில் போட்டியிட்ட போது நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம் சரி,
இப்போ வெற்றி பெறலை.
ஓகே ஓகே ம் ம்
ஆனாலும் என்ன சொல்கிறேன்னா கட்சி விசிபிலிட்டி வந்து பிஜேபி அண்ணாமலை வந்த பிறகுதான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன், கணிசமான பர்சன்டேஜ் வந்திருக்கு.
ஆ சரி ம் ம் ஓகே ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எந்த திராவிட கட்சியோட கூட்டணி இல்லாமலே கணிசமாக வாக்கு வந்துருச்சு.
ம் ம்
காரணம் முழுக்க முழுக்க அண்ணாமலை தான். பெரும்
ரெண்டாயிரத்தி பதினாலில் வரலையா? ரெண்டாயிரத்தி பதினாலில் வரலையா?
ரெண்டாயிரத்தி பதினாலில் நிலைமை வேற சார், அது அப்போது நிலைமை வேற.
ரெண்டு சீட் ஜெயிச்சோம்.
அப்போ யார் எந்த திராவிட கட்சியோட இருந்தாங்க?
அப் சார் அப்போ அதிமுக தானே சாலிடா
இல்லை திமுக
இல்லை, வாக்கு சதவீதம் சொல்கிறேன் சார்.
இல்லை இல்லை பர்சன்டேஜ் இல்லை சார், இப்போ கூட்டணி
இல்லை, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலே திரு பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு கூட்டணியை உருவாக்கி அதே பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றார்.
அன்புமணி இதை விட கூட தான்.
ரெண்டு திராவிட கட்சிகளும் இல்லாம
இல்லை. ஆனால் விசிபிளாக
ரெண்டு எம்பியும் ஜெயிச்சாங்க.
அன்புமணி ராமதாஸ்.
ரெண்டு எம்பி அதான் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள், அதையெல்லாம் ஒப்பிடும்போது நிச்சயமாக மாநில அளவில் அண்ணாமலையினுடைய கட்சி வந்து விசிபிளாக தெரியுது.
ஆமா, இப்ப அந்த வெற்றி வரல. சரிங்க,
இன்னும் சொல்ல இதுக்கு சர்டிஃபிகேட் நான் வேற எங்கேயும் போவேணாம்.
ஓகே.
துரைமுருகன் என்ன சொன்னாரு?
விசிபிலிட்டினா நீங்க வந்து சமூக ஊடகங்களை பத்தி சொல்றீங்களா சார்?
துரை இல்லை இல்லை
இப்போ இப்போ வந்து எத்தனை பூத் இருக்கு, எத்தனை பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, களத்தில் போய் வாக்குகளை கொண்டு வரதுக்கு என்ன முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தானே சார் சேர்த்து பார்க்கணும்.
சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார்.
ஆ
நான் ஒன்று சொல்கிறேன், துரைமுருகன் அமைச்சர், மூத்த திமுக அமைச்சர் என்ன சொல்றாரு, பிசாசு மாதிரி வளர்ந்துச்சு பாஜகன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக அண்ணா திமுக செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பாஜக பர்ஃபெக்டா செய்யுதுங்கிறதா. நீங்க நல்லா கவனிங்க, அண்ணாமலை வந்த பிறகு இந்த ஹிந்துத்துவ கடல் ரொம்ப அடக்கி தான் வச்சிருக்கேன்.
ம்
ஒரு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அது ஏற்புடைய யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. Is a Dravidian face of B J P, அதெல்லாம் இருக்கு.
ம்
ஆனா இப்போ நேஷனல் பிஜேபி இவருடைய குறிக்கோள் என்னன்னா இருபத்தாறுல
இல்லை சார், இப்போ இது நான் என்ன கேட்குறேன்னா, திரு அண்ணாமலை வைப்ரண்ட்டாக வச்சிருந்தாருங்கிறீங்க, விசிபிளாக இருந்துச்சு, எல்லாமே இருக்குது. இப்போ அவர் மாற்றப்படுவதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய காடர்ஸ் வந்து டிமோட் ஆகிட மாட்டாங்களா? அதுக்கப்புறம் என்ன இங்கே வந்து கட்சியோட இதை வந்து திருப்பி எப்படி நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க வைக்கிறாங்கல்ல.
டிமோட் டிமோட் ஆயிட்டு ஆயி ஆயிட்டு வர்றாங்க நிறைய பேருடைய விஷயங்கள் கே நம்ம கேள்விப்படுறதை வச்சு சொல்கிறோம்.
சரி, ம்
அது கூட ஒரு பக்கம். அண்ணாமலை இல்லாமல் அண்ணா பாஜகவும் அதிமுக சேர்ந்து கணிசமான இடங்களை பெற்று கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றிருந்தாலும் கூட அது வளர்ச்சி ஆகாது.
ம் சரி
திமுகவோட கூட்டணியில் இருந்த பாஜக ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாலு பேர் எம்எல்ஏக்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதே நாலு பேர்.
ம் சரி, இருபத்தி ஒன்று நாலு ம் சரி,
ஸோ வளர்ச்சி அல்ல கூட்டணியினால ஒரு க ஒரு கணிசமாக.
ஓகே ரைட், ஓகே
அதெல்லாம் யாரோட ஓட்டு? திமுகவோட கூட்டணியில் இருந்தபோது எஸ் ராஜா எம்எல்ஏ வானார், கே என் லட்சுமணன் எம்எல்ஏ வானாரா, திமுக காரங்க போட்ட ஓட்டு.
ஓகே சரி, ம் ஓகே ரைட். நான் ஆ இல்லை, இப்போ இப்போ நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, டிராவிடியன் ஃபேஸ் ஆஃப் பிஜேபி அப்படின்னு அண்ணாமலை சொன்னீங்க.
அதே மாதிரி தான் அண்ணா திமுக. ஸோ இவங்க அது சாராம இந்த நிலையை தான் வருது.
இப்போ மாற்றி வர்றதும் அதே ஃபேஸ் தானே வரும், நயினார் நாகேந்திரனா இருந்தா.
இல்லை அவர் காட் அவர் அது இல்ல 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 அது அது சொல்லு இண்டிவிஜுவலா தனித்து செயல்பட்டு கட்சியை வளர்ப்பது என்பது வேறு.
இல்லை, அவரும் திராவிட நாயுடு அரசு தானே. சரி,
இன்னொருத்த தோள் மேல இப்ப கணிசமா காங்கிரஸுக்கு கூட இடங்கள் கிடைக்கிச்சு கிடைச்சிருக்கு பார்லிமெண்ட்ல, அது அல்ல முக்கியம். அது வளர்ச்சி ஆயிடுமா?
ஷபீர் ஏதோ குறுக்கிட விரும்புறார்.
தனிச்சு வள தனிச்சு காண முயலை அம்பினேல் யானை பிழைத்தேவேல் ஏந்தல் இனிதுங்கிற மாதிரி தனிச்சு கணிசமா பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இன்னொருத்த தோள் மேல உட்காந்துக்கிட்டு.
ஆ சரி, ம் ஷபீர், என்ன என்ன முரண் உங்களுக்கு ஷபீர்? இல்லை.
இல்ல இல்ல சி நீங்க இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா கட்சி ஸ்தாபனமே இல்லாத மாநிலங்கள் எல்லாம் வந்து பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது.
ம் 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 ம்
ரெண்டு எம்எல்ஏ இருந்தா கூட அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பாஜக கிட்ட இருக்கக்கூடிய ரிசோர்சஸ், பாஜக கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவர், இதை எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தி தான் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ஓகே. ம் சரி, ஓகே.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட பொன்னார் தலைவராக இருக்கும்போது பத்தொன்பது பர்சன்ட்.
ம் ம் ம்
அதே மாதிரி உங்களுக்கு வந்து அண்ணாமலை இருக்கும்போதும் கிட்டத்தட்ட அந்த பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்களால ரீச் பண்ண முடியுது.
சரி.
பட் இதுல என்ன விஷயம்னா அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்
அப்போ இன்னொரு வித்தியாசம் இருந்துச்சு என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இல்லை, அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட் time பிஎம்மாக திரு மோடி வரார்.
கரெக்ட் wave, ஒரு வேவ் இருந்துச்சு, இந்தியா முழுவதும் ஒரு வேவ் இருந்துச்சு.
ஆனால் இப்போ ஆட்சி பொறுப்புலையும் இருக்காங்க.
கரெக்ட், ஆட்சி பொறுப்புலையும் இருக்காங்க, கூடுதல் ரிசோர்சஸ் இருக்கு, இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, எல்லா விஷயங்களையும் வைத்துக்கொண்டு
அது ஒன்று இருக்குது. ம் சரி,
கூடுதல் சீட்லயே போட்டி போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பதினெட்டு கூடுதல் சீட்ஸை போட்டி போட்டாங்க
கூடுதல் சீட்லயே.
ஓகே ஓகே
போட்டி போட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த eighteen percent eighteen and half percent அப்படின்ற இப்போ இது வந்து ஒரு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாம்.
சரி, okay okay okay
ஆனால் இது ஓட் பேங்காக மாறி இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு கேள்வி.
okay
vote bank எப்போ மாறும்னா உங்களுக்கு அடுத்தடுத்த தேர்தல்கள்லையும் அதே நம்பர் sustain ஆகணும், அப்போ சாலிடாக சஸ்டெயின் ஆகணும்.
okay சாலிடாக சஸ்டெயின் பண்ணணும். ஓகே ஓகே.
அப்போ அந்த விஷயங்கள் அப்படின்றத நாம வந்து கவனிக்கணும்.
ம்
அதனால இப்போ வந்து ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றது இல்ல உங்களுக்கு அது அது இப்போ ஒரு ஒரு தேர்தலில் வந்து ஒரு வேகத்துல மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா அடுத்த தேர்தலில் மாத்தி கூட ஓட்டு போட வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை, இந்த மாற்றமே அப்போ அந்த சஸ்டைனபிலிட்டியை கொஷின் பண்ணாதா? ஓகே.
நீங்க மக்கள் வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இதுதான் பாஜகவுடைய வாக்கு வங்கி அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் சரி, இப்போ நீங்கள் ஓகே.
அப்படி இருந்தா கூட நீங்க இன்னைக்கு அதிமுகவுடைய அலையன்ஸ் சேர வேண்டும் அப்படின்ற அந்த டெஸ்பரேஷன் ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டெஸ்பரேஷன் ஏன்?
ஆ ஆ ம் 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 ம்
நமக்கு தான் அண்ணாமலை மாதிரி ஒரு லீடர் இருக்காரு, அங்க கட்சியை வந்து பயங்கரமா இழுத்துட்டு போறாரு அப்படின்னு தேசிய தலைமை ஜாலியா இருந்திருக்கலாமே.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நீங்க இருபத்தி நாலு தேர்தலில் கவனிச்சு பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு தேர்தலுக்கு முன்னாடி?
ம் ஓகே. பத்து முறை வந்தார், பதினோரு முறை.
பத்து பத்து பதினோரு முறை வந்தாரு.
ஆ ம் ம்
பத்து பதினோரு முறை வந்து கூட அந்த எஃபர்ட் போட்டு கூட அவங்களால வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. கேரளாவில் ஒரு சீட் ஜெயிக்க முடியுது, தமிழ்நாட்டில் ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியல அப்படின்றது ஒரு எம்பாரஸ்மெண்டா, ஒரு ஒரு எம்பாரஸ்மெண்டா இல்ல, ஒரு இன்சல்ட்டா பாக்குறாங்க அப்படின்ற அதனாலதான் இந்த வேகம்.
சரி. ஸோ இலக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகே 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 ஓகே.